கடந்த ஆண்டுகளில் பெண்கள் தலைமையிலான வளர்ச்சி மாதிரியில் நாங்கள் பணியாற்றியுள்ளோம். அது புதுமையோ, வேலை வாய்ப்போ, தொழில் முனைவோ என எல்லா துறைகளிலும் பெண்கள் அனைத்து துறையிலும் முன்னேறி வருகின்றனர். பெண்களின் பங்கேற்பு அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் முன்னணியிலும் உள்ளனர். இன்று பல்வேறு துறைகளிலும், நமது பாதுகாப்பு துறையிலும், நமது விமானப்படையிலும், நமது இராணுவத்திலும், நமது கடற்படையிலும் அல்லது நமது விண்வெளி துறையிலும், அது எதுவாக இருந்தாலும் நமது பெண்களின் வலிமையை நம்மால் காண முடிகின்றது. நாட்டிற்காக. ஆனால் மறுபுறம் சில கவலைக்குரிய விஷயங்களும் உள்ளன. இன்று செங்கோட்டையிலிருந்து மீண்டும் என்னுடைய வேதனையை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். ஒரு சமூகமாக நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை நாம் தீவிரமாக பரிசீலித்தே தீர வேண்டும். இதற்கு தேசிய அளவில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பொதுமக்கள் கோபமடைந்து உள்ளனர். இந்த சீற்றத்தை என்னால் உணர முடிகின்றது. இந்த தேசமும் நமது சமூகமும் நமது மாநில அரசுகளும் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களானது விரைவில் விசாரிக்கப்பட வேண்டும். இதுபோன்ற கொடூர செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு விரைவிலேயே கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். நம் சமுதாயத்தில் நம்பிக்கையை வளர்க்க இது அவசியமானது. நான் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பெண்களுக்கு எதிரான கற்பழிப்பு மற்றும் வன்கொடுமை சம்பவங்கள் நிகழும் பொழுதெல்லாம் அதிக கவனத்தையும் அதிக விளம்பரத்தையும் ஊடகங்களில் ஆதிக்கம் செலுத்துவதையும் நான் சுட்டிக்காட்டுகிறேன். ஆனால் இப்படிப்பட்ட அரக்க மனப்பான்மை கொண்டவர்கள் தண்டிக்கப்படும் போது அதுபோன்ற விஷயங்கள் செய்தித்தாள்களில் அரிதாகவே காணப்படுகிறது. அது ஏதோ ஒரு மூலையில் மறைந்திருக்கும். இப்போது கொடுக்கப்பட்ட தண்டனைகள் பரவலாக விவாதிக்கப்பட வேண்டிய நேரம் இது. எனவே இது போன்ற பாவங்களை செய்பவர்களும் இந்த பாவத்தை செய்தால் தூக்கிலிடப்படுவார்கள் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட வேண்டும். இந்த பயத்தை உருவாக்குவது அவசியம் என்று நான் நம்புகிறேன்.